ஒரு படத்துல வடிவேலு ஐயோ என் கிணத்த காணோம், ஐயோ என் கிணத்த காணோம்னு தேடுவாரே, அதே மாதிரிதான் தாம்பரம் குடியிருப்ப சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரும் தாம்பரம் கார்பரேஷன் கவுன்சிலர்னு அப்படி யாரையுமே காணோம்னு தேடிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி சொல்றேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, சொன்னதையும் செய்வேன் சொல்லாததையும் செய்வேன்னு சொன்ன திமுக அரசு தாம்பரம் மற்றும் அதை சுத்தி வாழ்ற மக்களை இப்ப வரைக்கும் கண்டுக்கவே இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த நான்கு வருஷத்துல ஒரு தடவை கூட அவங்க கவுன்சிலர்ஸ் மக்களை வந்து சந்திக்கவே இல்ல. அவங்களோட குறைகளை செவி கொடுத்து கேட்கறது கூட இல்லைன்னு சொல்றாங்க. குறிப்பா குறைந்தபட்ச சீரமைப்பு கூட எதுவும் பண்றது இல்லைன்னு புலம்புறாங்க. உதாரணத்துக்கு மோசமான சுகாதாரம், மேடும் பள்ளமுமா இருக்கிற சாலை, ஒழுங்கற்ற நீர் சேகரிப்பு மாதிரியான எந்த விஷயங்களும் சரி செய்யப்படுறதே இல்ல. நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் துறை ஒரு ஒரு வருஷமும் எல்லா வார்டுலையும் கட்டாயமா ஒரு மீட்டிங் வச்சே ஆகணும்னு சொல்லுது. அப்படி இருந்தும் தாம்பரத்தை சேர்ந்த எந்த கவுன்சிலரும் இப்ப வரைக்கும் அதை கடைபிடிச்ச மாதிரி தெரியல. இதுல பல நாட்களா பெண்டிங்ல இருக்கிற குறைகள் எக்கச்சக்கம். இது ஒரு புறம் இருக்க, இந்த சிங்கார chennai two point zero, சிங்கார chennai டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துல பாதாள சாக்கடை மறுசீரமைப்புக்கு என்ன பண்ணீங்கன்னு ஒருத்தவங்க கிட்ட கேட்க எண்பத்தி ஐந்து சதவீதம் முடிச்சிட்டோம், எண்பத்தி ரெண்டு சதவீதம் முடிச்சிட்டோம்னு ஒரு ஒரு தடவையும் மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. ஆனா இங்க தாம்பரத்துல பன்னிரண்டு வருஷம் ஆகியும் இப்ப வரைக்கும் மறுசீரமைக்கப்படாமலேயே இருக்காங்க. போதாததுக்கு சுத்தமற்ற குடிநீர், மோசமான பேருந்து வழித்தடங்கள், இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் மக்கள் கம்ப்ளைண்டா போய் சொன்னா தாம்பரம் கார்பரேஷன் காது கொடுத்து கூட கேட்கல அப்படின்றதுதான் இங்க வேதனையான விஷயம்.